அதிவீர தீரா நானு. சூரரை அதில் செய்த அதிவீர தீரா நானு. சூரனை அதில் செய்த அதிவீர தீரா நானு. சுமந்திர மந்திரி வந்து அதிவீர சுமந்திர மந்திரி வந்து சுமந்திர மந்திரி வந்து அதிவீர பராக்கிராமன் சுமந்திர மந்திரி வந்து பாடும் கிடுகிடண்ணா பாடும் கிடுகிடண்ணா பரமண்ணா நேருகிட
ஏய் எதுக்கு பாப்பண்ணா யார் ஆன் பண்ணிருக்கா? அந்த ஏற்கனவே இருக்குது, சொல்லிட்டு அந்த ஏற்கனவே இருக்குது. அதை போட்டு
பாசமாகவே ராஜனை காண பாசமாகவே ராஜனை காண பாதுகாப்பு காதலை நானு.
பரவாயில்லன்னா இப்ப அது இருக்குது, ஸ்டோரேஜ் அதிகமாகும்ல. நான் ஆஃப் பண்ணட்டுமா? யார் ஆன் பண்ணது? நீ தான் ஆன் பண்ண.
அதே காவலா
பொய்யால.
அதே மந்திரியாரே, நானோ சமயம் முன்றாக வந்த பொழுது யார் என்று தெரிந்து கொண்டாயா?
மகாராஜா. ஆமாம், வந்தவாதே சுமந்திர மந்திரி, சுமந்திர மந்திரி, சுமந்திர மந்திரி. அது மட்டும் தான் விளக்கு தெரியுது, மற்றவனுக்கு தெரியவில்லை.
நானோ ஜம்மு மகரிஷி ஏகத்திலே வன்னிய மகாராஜா பிறந்தார் அல்லவா?
ஏகத்திலே ஆமா.
அவருடைய பிறந்தா என் பெயரோ சுமந்திரன்.
ஓ ஓ, சுமந்திரன், சுமந்திரன்.
ஆ
ஆகட்டும். என்ன ஐயா, மாமியார் வீட்டுக்கு மருமக போனாலும் மாமியார் வீட்டுக்கு மருமக போனாலும்
அது ஏன்டா தர?
யார் உட்காந்து கேக்குறாங்க? நான் யாரு பூரா படுகொலை மாத்தி வச்சுக்க பூரா வர்றது பூரா வாதாபி கூட்டமா இருக்குது.
ஏண்டா அதுக்கு அது இருக்கு போய் விடு. என்னடா இரு, மாமியா வீட்டுக்கு மார்க்க போன மார்க்கெட்டை சொல்ல அந்த கதை என்னடா?
ஓ, மாமியார் வீட்டுக்கு போன மாதிரி இருக்குதான்.
ஏய்
என்ன
ஏய் ஏய் பிள்ளையாரே, ஓரமா போடா.
என்ன எனக்கு கல்யாணம் ஆகி போச்சு.
எப்போ வந்தா அதில் தாண்டா வந்து உக்காடுறாரு.
ஓ, கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆயிட்டு என்ன
தள்ளி உக்காடுறா.
அது எப்படின்னு தெரியல, கரெக்டா ஓய்,
அது எப்படின்னு தெரியல.
பேசாருங்க பாரு, இருக்குது 4 பேர் தான் பூரா தூங்கிடுச்சுங்க.
இதெல்லாம் மடங்கிச்சு.
தண்ணி எடுத்து ஊத்து மறுபடியும் எழுந்துப்பாங்க.
எனக்கு தான் சீக்கிரம் ஊற்றுங்க வாங்க.
ஹாய்.
ஊற்றி ஊற்றி. ஏன்னோ எனக்கு எங்க அப்பா அம்மா பார்த்து ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
ஆ ஆ ஆ உனக்கு ஆ
ஆமா, என்ன கல்யாணம் பண்ணி வைக்கும் போதே சொன்னாங்க மாமியார் வீட்டுல, தம்பி உனக்கு நான் சீதனமா உனக்கு எல்லாமே செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
என்னன்னு ஆ தம்பி ஆ அனைத்தும் ஆ ஆ ஊற்றி பார்த்தாச்சு நான்.
பூரா தூங்குறேன். நான் சொல்லி தான் பண்ணேன். ஒண்ணும் பண்ண முடியல.
ஆ ஆ ஆ ஆ என்னாச்சு?
என்ன அப்படி மாமியார் வீட்டு போன மாதிரி என்ன தெரியுமா? சரி, எங்க மாமியார் வீட்டு சீதனமா செய்யணும்னு சொன்னாங்க.
ஆமா.
எங்க எப்ப செய்யணும்னு சொன்னாங்க?
எப்பா?
கல்யாணம் பண்ணும் போதே தாலி கட்டும் போதே உனக்கு எல்லா சீதனமும் செஞ்சு வைக்கிறேன்.
ஓ, அப்ப கல்யாணத்துலயே?
இங்கன்னா ஒழுங்கா
ஆமா அப்படி
ஆ
உட்காருறீங்கண்ணா.
சொன்னாங்க.
ஆ நம்பி.
சரி செஞ்சு வைப்பாங்க நம்பி
மந்திரி வரும்
தள்ளி உட்கார்றா,
தாலி கட்டிட்டேன்.
ஆ
தள்ளி உட்கார்றா.
தாலி கட்டும் போது ஒரே சீதனம் கூட செய்யல.
ஆ யாரு உங்க மாமியார் மாமனார்?
மாமியார் மாமனாரு ஒரே சீதனம் கூட செய்யல.
ஆ செய்யல.
என்னடா இது இப்படியா செய்யாம விட்டாங்களே.
ஆ ஆ
சரி கல்யாணம் முடிஞ்ச பிறகு செய்வாங்க
ஆமா.
நான் கையில வச்சு
அப்படின்னு நம்பிட்டு
ஓ, அந்த மறுபடியில. ஆ ஆ ஆ
செய்வாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நேரா என் பொண்டாட்டி கூட்டு வீட்டுக்கு போனேன்.
காமேஷா
பொண்ணு.
ஆமாண்ணா, பொண்டாட்டி கூட்டு ஒரு
ஆ ஏய்
ஏய் விநாயகரியா
ஆ
தூக்கி எங்கன்னா கொஞ்சம் போய் கரைச்சிடு.
என்ன மட்டும் அப்படியே கரெக்டா பாத்துறேன், மீதி யாரும் தெரியல.
ஏனோ
அவனை மட்டும் தான் கேட்டா பாக்குறியா,
நான் எங்க சுத்தி பார்த்தாலும் உருவம் கரெக்டா தெரியும்.
மற்றவனை யாரும் பாருங்க.
ஏனோ நேரா என் பொண்டாட்டி கூட்டுன்னு நேரா என் வீட்டுக்கு வந்தேன்.
ஓ ஆ ஆ ஆ
என் வீட்டுக்கு வந்த மாதிரி என்ன ஒரு மாசமா என் பொண்டாட்டி கூட குடும்பம் நடத்தினேன்.
ஒரு மாசமா?
ஆமா, ஒரு மாசம் ஆகி போச்சு.
ஆ ஆ
இவங்க போட்ட சீதனத்தை கொடுக்கவே இல்லை, காப்பாற்றவே இல்லை.
ஓ, சொன்ன சொல்ல அவங்க காப்பாத்தல. ஆமா
விநாயகரே
எம்மா கோவம் ஒரு
ஆமா.
வரும், எங்க உட்காரு,
மனுஷனுக்கு ஒரு சீதனம் செய்யலையே, இனிமே இவன் நம்ம வீட்டுக்கு இருக்கக்கூடாது, இனிமே இருக்கக்கூடாது.
ஒரு மாசம் வரைக்கும் யாரு பொண்டாட்டி இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது.
அடிச்சு ஒரே ஓட்டம்
ஆ
உன் தாயில உட்கார்றா,
போய் உங்க அம்மா வீட்டுல போய் சீதனம் வாங்குவா.
ஓடி வாடி மாத்தாண்டா.
ஆமா, போட்டு கழிப்பாட்டி நீ
பின்னாண்ட உட்கார்றா, பொண்ணுக்கிட்ட உட்கார்றா.
ஆ ஆ
விட்டுட்டு அப்படி கழி துரத்தி அனுப்பிட்டேன்.
சொல்றானா
இப்போ நேராக பண்ண அவங்க அம்மா வீட்டுக்கு போனா பாரு, அங்கே போனா அவங்க அம்மா வீட்டுல தங்கிட்டா.
ஆ ஆ பின்னங்கடா போவோம்.
டேய், அம்மா வீட்டுக்கு போனால போனமா சீதனம் வாங்கி வந்தமா இருக்கக்கூடாது, இருக்கவே இல்லை.
இல்லையே, தாய் வீட்டுக்கு போவது எங்க போவோம்? ஆமா. ஆ ஆ ஆ துணி காட்டாது.
அங்கே போனா பாரு அவங்க அம்மா வீட்டுக்கு, அவங்க அம்மா வீட்டுல படுத்து தூங்கிட்டா. ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு, ஒரு மாசம் வரைக்கும் அவங்க அம்மா வீட்டுல இருக்கிறான்.
ஆ எந்த கம்மியாக முடிக்கிருப்பான் அப்போ.
எம்மா நேரம் ஒரு மனுஷன் தாங்குவேன்.
ஆமா.
வந்துச்சு கோவம்.
உனக்கு.
என்னடா போனவன் போய் சீக்கிரம் வரலையே, ஒரு மாசமா அங்கேயே இருக்கிறாளே, இவளை விட விட்டு கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம மானம் கட்டு ரோசம் கட்டு போய் நம்ம பொண்டாட்டி போய் கூட்டு வந்துருவோம்.
ஆ ஆ ஆமா ஆமா. ஆ ஆ நம்ம கறியை வித்துக்குள்ளோ.
ஆமா, நம்ம கறி பண்ணி கறி 10 பேர் வாங்குறாங்க, இப்ப போய் வித்துட்டு வாங்கிட்டு வந்தோம்.
ஆமா.
இப்ப நம்ம ஏன்னோ கிடுகிடுன்னு போய் சரி நம்ம போய் மானம் கட்டு கூட நம்ம பொண்டாட்டி போய் வீட்டுல கூட நம்ம வாழ்வோம், சீதனமே இல்லைன்னு பரவாயில்ல, நம்ம பொண்டாட்டி கூட வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா மாமியார் வீட்டுக்கு போனேன்.
ஆ ஆ போய். ஆமா ஆமா. பரவாயில்ல. ஆ ஓஹோ.
எப்படி போனேன்?
ஏ காமெடிலேருந்து வரூருக்கு போட்ட.
ஆமா, பருவூருக்கா பக்கத்து வீடு தானே பின்ன.
வரூருக்கு அதான்டா.
ஏன்னோ நேரா சுறுசுறுப்பா ஊர் போயிட்டேன்.
ஆ ஆ ஆ என்ன என்ன பண்ண?
போன மாதிரி கொஞ்சம் கோவம் எனக்கு, சீதனம் செய்யலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோபம்.
ஓ, கொடுக்கலையே. ஆ சரி போனியா?
நேரா ஏனோ ஆமா,
மாமியார் மாமனார் ஒன்று வான்னு கூப்பிட்டாங்களா?
அதேன் கேக்குறேன்.
ஏண்டா?
எங்க மாமியார் என்ன பார்த்த உடனே ஓடி போய் ஓடியாந்து கிடு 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 குஞ்சு பிடிச்சி இறக்குறாங்க.
ஆ ஆ இப்போ ஏ என்ன குஞ்சு?
என்ன கோயில் குஞ்சு
கோழி குஞ்சு. ஓ, மருமா வராத மருமா வந்தானே வந்தானே கோழி அறுத்து என்னால் போடலாம்.
வராத மரும மூட்டுக்கு வந்தானே இவனு என்ன செஞ்சு போகணும், கோழி அறுத்து போடணுமே அப்படின்னு ஒரு கோழி குஞ்சு பிடிச்சி அவங்க மானு கறி ஆக்கிட்டாங்க.
ஆ ஆ ஓ, அவங்க தோட்டத்தில் ஆத்துங்கிறாங்க.
அறுத்துங்கிறாங்க.
ஆ ஆ ஆமா, கோபம்.
என்னை பார்த்த உடனே ஆனா எனக்கு சரியான ரோசம், அவங்க வீட்டுல கால் எடுத்து வைக்கக்கூடாது.
ஆ ஆ ஆ வெளியே.
ஆமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வாசல்லே நிக்கிறேன் நானு. ஆமா, வாசல்லே நிக்கிறேன்.
ஆ ஆ ஆ பண்டாட்டி.
என் பொண்டாட்டி பரவாயில்ல நம்ம ஆம்பியா வந்துட்டாரு, ஓடாது என்னங்க வாங்க சோறு சாப்பிடுங்க அப்படின்னு கூப்பிடுச்சு.
ஆ ஆ ஆ ஆ கோபம்.
ஆனா எனக்கு சரியான ரோசம் எனக்கு. இந்த சீர் செய்யாத வீட்டுல கை நினைக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடாது அப்படி சின்ன மேலே கம்முன்னு உட்காந்துட்டேன்.
ஆமா. கை நினைக்கூடாது நாமளும் உள்ள போகக்கூடாது ஆ சின்ன மாதிரியே உட்காந்துட்டேன். ஆ ஆமா.
ஆமா, வீட்டுக்கு போனா சோறு போட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வீட்லயும் சோறு இல்லை, கம்முன்னு இங்கே உட்காந்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
காலையில் 6 மணிக்கு வந்து நின்னேன், இங்கே உட்காந்துக்கிறேன். ஏம்மா ஃபோன் பேசுங்கிறியா? அப்புறம் ஏனோ
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படி மாமியார் கூப்பிடுறாங்க.
ஏனோ நேரா திண்ணமலை போன மாதிரி திண்ணமலை உட்காந்துக்கிறேன். இவங்க என்ன பண்ணாங்க, சமைச்சாங்க, மாப்பிள்ளை வாங்க சாப்பிடலாம், கை கால் வச்சுட்டான்.
யார் கூப்பிடுதுடா?
எங்க மாமியார் கூப்பிடுறாங்க, மாப்பிள்ளை வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு.
மாமியார் ஆ ஆ ஆ
எனக்கு ஒரே ரோஷம், இந்த வீட்டுல பச்சை தண்ணி கூட குடிக்க கூடாது.
வாங்கக்கூடாது.
டேய் மாமியார,
சொன்ன சொல் என்ன சொன்ன சொல்லு மாறி போச்சு.
ஆமா மாமியார என் பொண்டாட்டி அனுப்பு, நான் கூட்டுன்னு போயினே இருக்கிறேன், நீ சீதனம் போடலாலும் பரவாயில்ல, கூட
ஆ ஆ ஆ ஆ ஆ கொடுக்கலாம் கூட பரவாயில்ல.
நமக்கு தான்
ஆ
பரவாயில்ல, என் பொண்டாட்டி அனுப்பு
ரோசுக்குது.
அம்மா ரோசா.
அப்படின்னு கூப்பிடுறேன்.
ஆ ஆ ஆ
என் பொண்டாட்டி சொல்றா, இல்லை இல்லை நான் சீதனம் வாங்கி தான் எங்க அம்மா விட்டு விட்டு வருவேன் நான் அப்படின்றா.
வருவேண்ணா. ஆ
என்னடா இது பம்பு போச்சு, வேலையா போச்சு, இப்போ அனுப்பத்து தப்பா போச்சு நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துக்கிறேன்.
ஆ ஆமாம். ஆ ஆ போச்சு போச்சு.
காலை சாப்பாடு போச்சு, மத்தியான சாப்பாடு போச்சு, ஒரு டீயா தண்ணியா, நான் தான் ரோசக்காரனாச்சே,
ஆ ஆமாம் ரோசா ஆசியா.
ரோசமாச்சு.
மதியாதார் தலைவாசல் மிதியாதே அப்படின்னு உட்காந்து உட்காந்து இருக்கிறேன்.
ஆமாம். அடாடாடா.
ஏன்னோ காலை மதியானம் ஆகி போச்சு, சாயந்தரம் ஆகி போச்சு, நைட் வேற ஆகி போச்சு.
ஆ ஆ ஆ
இவங்க மூக்கு பிடிக்க இந்த கறி குழம்பு வச்சாங்க பாரு, இவங்க ரெண்டே பேரும் தின்னுட்டாங்க.
ஆ ஆத்தா மவளுமே.
ஆத்தாமாவளும் ரெண்டு பேரும் தின்னுட்டு ஓண்டு குழம்பு அந்த குண்டால சட்டியில் வச்சுட்டு இவங்க போனாங்க, படுத்து தூங்கிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எனக்கு நைட் ஆகி போச்சு, ஒரு கடமுடா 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 தண்ணி விட குடிக்காம இருக்கிறேன்.
ஏண்டா காலைல பிடிச்சி சாப்பிட பண்ணியாக்கிற மாடா.
நமக்கு தான்
ஆமாம்.
இது கடமுடா
ரோசம் இருக்குது.
ஆ
கடமுடான்னு கத்துது.
நமக்கு தான் ரோசங்குது.
அம்மா ரோஸுங்குது.
வாசுங்குத சாப்பிடாமே படுத்துனுக்குறேன் நான்.
ஆ ஆ கோவம்
வந்துச்சு பாவம். சரி எப்படியாவது இப்ப நம்ம சாப்பிட்டுடணும், என் ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்க, நம்ம தெரியாம போய் சாப்பிட்டுணுமே அப்படின்னு சொல்லிட்டு பாதரா 12 மணி ஆகி போச்சு.
சாப்பிட்டுன்னு. ஆமாம். ஆ உனக்கு தெரியாத. ஆ ஆ பூந்த.
கிடு கிடு கிடுன்னு உள்ள பூந்தேன். என்னோ இந்தாட்ட எங்க பொண்டாட்டி பார்த்துக்கிறாங்க, எங்க மாமியார் பார்த்துக்கிறாங்க.
ஆ ஆ நடு சென்டரில்.
ரெண்டு பேரும் சென்டர்ல பூந்து நேரா போனாங்க சமையல் கட்டுக்கு.
ஆ ஆ
போனா எங்க மாமியார் சட்டியில கோயம்புக்குது.
சட்டி சட்டி. ஆ
ஏய் சட்டிலுக்கு இதுன்னு சொல்கிற கம்ப்ளீட் மாமியார் சட்டியில்.
சட்டியில கோயம்பு. யோ
ஏன்னா எங்க மாமியார் சீக்கிரமா வாங்கிட்டு வந்தாங்க சட்டி,
சரி
ஓ அந்த சட்டி.
அந்த சட்டியில கோயம்புக்குது.
ஆ ஆ
ஏன்னா வந்துச்சு கோவம், கையை விட்டு தின்னாலும் கடமுடான்னு சவுண்டு வந்துடும்.
சட்டை வரும்.
ஆமாம்.
அதனால
சோத்தை கொட்டி சட்டியில கொட்டி சத்தம் வருமே.
அப்படி தின்னாலும் சத்தம் வந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த தலையில அப்படின்னு உள்ள விட்டுட்டு மாமியார் சட்டி உள்ள விட்டேன் தலைய ஒரே ஒரு வேலாச்சு அப்படியே விட்டு நவிச்சிட்டேன்.
ஆமாம். ஆ ஓ சட்டி உள்ள. ஆ ஆ ஆ ஆ
ஒரே ஒரே கோயம்புக்கு ஒண்ணு கூட இல்லை.
சுத்தமாக நக்கி எடுத்துட்டேன்.
எடுத்து மாதிரி தலைய
ஆ
சட்டினாச்சு
வெளி வர மாட்டேங்குது,
எப்படா எந்த கம்மியா தலை வருமாடம் ஏண்டா மாட்டிக்கிச்சு.
சட்டியில மாட்டிச்சு. என்ன பண்ணுவேன் ஏன்னோ எப்படியாவது எடுக்கலான்னு பாக்குறேன், எப்படியாவது உடச்சிடலான்னு பாக்குறேன்,
ஆ ஆ ஆ முடியல. ஆ
சத்தம்
சத்தம் வந்துருமே.
என்னம்மா சத்தம் மாதிரி மாமியார்
சத்தம் வருமே.
நம்ம தான் ரோசக்காரனாச்சே, காலிருந்து மூக்க முடியாம தின்னாம இவங்க மாமியார் சத்திரம் வந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு சரி எப்படியா இங்க இருந்தா நம்ம அவமானமா போயிடும்.
சட்டி ஏறாச்சு. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம்.
பின்னாடி தோட்ட வயல் கிடுக்குன்னு போனேன்.
தோட்டத்து வையா.
தோட்ட வயல கிடுக்குன்னு போனேன்.
ஆ ஆ ஆ நறுக்கா கொட்டையில.
4 மாடு கட்டி நின்றுச்சு. நான் நறுக்கா 4 மாடு இருந்துச்சு.
மாடு கட்டினா ஏன்னா
ஓ
ஓ
அது வரைக்கும் 5 மணி மணி பால் கறக்கிற டைம்.
ஆமா, டைம் ஆகி போச்சு.
டேய், அப்படியே போன மாதிரி மணி 3 மணி வரல போனேன்.
ஆ. ஆ.
கிடு கிடுன்னு அந்த மாப்பிள்ளை கூட மாட்டான போய் நின்னுட்டேன்.
ஓ, மாட்டோடு மாட்டின்னுங்கிற இப்படி.
சட்டி மாட்டின்னு.
சட்டி மாட்டின்னு.
நின்னு மாதிரி மணி 5 மணி ஆச்சு.
ஆ. 5 மணி ஆச்சு.
எங்க மாமியார் என்ன பண்ணாங்க, பால் கறக்கிற டைம் வந்துருக்குமா.
ஏன்னா பால்கார வந்து கேன் தள்ளிட்டு இருப்பான். அடாடா, விட மாட்டீங்களா அப்புறம்?
இந்த காதை கூட்டு கூட்டாவே முடிஞ்சு போகுதுமா
கிட்டதான் வந்துட்டாங்க.
ஆ ஆ
வர.
ஒரு ஒரு கதையும்.
போடியா போடியா.
நீ
தாயை பாருங்க.
ஆமா, ஒரே மாதிரி.
அம்மா அம்மா சந்தித்து விட்டு.
நீ வந்தா காமாத்த.